ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுவதும் கேளுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே முருகப்பெருமான் கிட்ட பல வேண்டுதல்கள் இருக்கும். சொந்த வீடு வேணும், கார் வேணும், நிறைய பணம் வேணும், தொழில் நல்லபடியாக போகணும், என்னோட குழந்தை எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறணும், இப்படி நிறைய வேண்டுதல்கள் முருகப்பெருமான் கிட்ட நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே தான் வர்றோம். அப்படி இல்லாமல் முருகா நீ மட்டும் போதும்பா அப்படின்னு வேண்டுறவங்களும் முருக பக்தர்களில் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நிச்சயமாக ஒவ்வொரு முருக பக்தர்கள் வாழ்க்கையிலையுமே நடத்திக்கிட்டே தான் இருக்காரு. அவங்கவுங்க வேண்டுதலை கேட்டு அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றிக்கிட்டே தான் இருக்காரு. முருக பக்தர்கள் அனைவர் வாழ்க்கையிலுமே முருகப்பெருமான் ஏதாவது ஒரு அதிசயத்தை நிச்சயமாக நடத்தியிருப்பாரு. இப்படி சில வேண்டுதல்கள் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே பொதுவான வேண்டுதல் என்னவா இருக்கும்? உடல் ஆரோக்கியம், என்னோட குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், எங்கள் அம்மா அப்பா ஆரோக்கியமாக இருக்கணும், என் கணவர் ஆரோக்கியமாக இருக்கணும், என் மனைவி ஆரோக்கியமாக இருக்கணும், இப்படி எல்லார்கிட்டையுமே இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற வேண்டுதல் நிச்சயமாக இருக்கும். நானே கோவிலுக்கு போகிறப்ப நிறைய பேரை பார்த்துருக்கேன். எனக்கு கால் வலி சரியாகவே மாட்டுது, முருகனை தான் நம்பியிருக்கேன், உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது, அது எல்லாத்தையுமே சரி பண்ண முருகன் கிட்ட தான் வேண்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை நானே பார்த்துருக்கேன். ஏன் நான் கூட அப்படிதான். ஒரு சின்ன தலைவலி வந்தால் கூட நம்ம அப்பன் முருகப்பெருமானத்தை முதல்ல கூப்பிடுவேன். முருகா இந்த தலைவலி எப்படியாவது சரியாகணும்ப்பா அப்படின்னு தான் முதல்ல முருகப்பெருமானத்தான் நான் வேண்டுவேன். அப்படி நம்மளோட அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கறக்காகத்தான் நம்மளோட அருணகிரிநாதர் திருப்புகழ் அப்படிங்கிற பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. திருப்புகழை மட்டுமே படித்து அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருப்புகழ் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா எல்லா முருக அடியார்களாலும் சொல்லப்படுது அப்படின்னா, முருகனுக்கு மிகவும் பிடித்தது திருப்புகழ் தான். அதனால தான் அருணகிரிநாதரை திருப்புகழ் பாட வச்சாரு. திருப்புகழ் நம்ம வாழ்க்கையில இருக்க அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்குங்க. கடன் பிரச்சனை தீரணுமா, சொந்த வீடு வாங்கணுமா, உங்களோட குழந்தைங்க எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறணுமா, தொழில் நல்லபடியாக போகணுமா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா, இல்லை உங்களோட நோய் தீரணுமா, எல்லாத்துக்குமே ஒரே தீர்வாக திருப்புகழ் தாங்க இருக்கு. என்னோட அனுபவ உண்மைதாங்க. திருப்புகழ் படிச்சு நிறைய விஷயம் முருகப்பெருமான் எனக்கு செஞ்சிருக்காரு. ஏன் முருகப்பெருமானே உங்களுக்கு கனவுல வரணுமா? அப்போ நீங்கள் கண்டிப்பாக திருப்புகழ் படிங்க. நிச்சயமாக அன்னைக்கு இரவே உங்களுக்கு கனவுல முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரு. என்னைக்காவது ஒரு நாள் நான் திருப்புகழ் பாடாமல் இருக்கேன் அப்படின்னா அன்னைக்கு எங்கேயாவது என்னை வீட்டை சுற்றி இருக்கவங்க யார் வீட்லையாவது கண்டிப்பாக திருப்புகழ் படிக்குங்க. இதை நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். நான் என்னைக்காவது மறந்து திருப்புகழ் படிக்காமல் இருக்கணும், இல்லை முருகன் பாடல் ஏதாவது படிக்காமல் இருக்கேனா அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீட்டில் கந்த சஷ்டி கவசமோ இல்லை திருப்புகழோ இல்லை வேல்மாறலோ எங்கள் வீட்டை சுற்றி இருக்க வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் இந்த பாடல்களை நான் கண்டிப்பாக நிறைய டைம் கேட்டிருக்கேங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். அப்போ முருகன் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்றத எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காரோ அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அதுக்கப்புறம் வந்து திருப்புகழோ வேல்மாறலோ கந்த சஷ்டி கவசமோ இல்லை கந்தர் அனுபூதியோ ஏதாவது ஒரு பாடல் நான் முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்க்க போவேன். நானே அவரை புகழ்ந்து பாடுறதை மறந்தாலும் முருகப்பெருமானே எனக்கு ஞாபகப்படுத்துவார். இது நான் நிறைய டைம் உணர்ந்திருக்கேன். திருப்புகழில் அவ்வளவு சக்தி இருக்குது. நிறைய திருப்புகழ் இருக்குது. அதில் உங்களால் படிக்க முடிஞ்ச திருப்புகழ் ஏதாவது ஒன்று தினமும் முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து படிங்க. அதற்குரிய பலன் நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. இப்போ நான் சொல்கிற இந்த 4 வரி திருப்புகழை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வர்றப்ப உங்களுக்கு எவ்வளோ பெரிய கொடிய நோயாக இருந்தாலும் முருகப்பெருமான் அதை சரி செஞ்சு கொடுப்பாருங்க. முருகப்பெருமான முழு நம்பிக்கையோட இந்த 4 வரி திருப்புகழை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வர்றப்ப உங்களோட நாள்பட்ட நோயையும் முருகப்பெருமான் சரி செஞ்சு கொடுப்பாரு. பேரூர் திருப்புகழ் 949. தீரா பிணி தீர சீவா துமஞான ஊராட் சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர் கிரை சேயே பாலாக் கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. இந்த திருப்புகழோட அர்த்தத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். தீரா பிணி தீர சீவா துமஞான அப்படின்னா தீராத நாள்பட்ட நோயையும் சரி செஞ்சு இந்த ஆத்மாவை ஞான நிலை அடைய செய்யணும். அடுத்து ஊராட் சியதான ஓர்வா கருள்வாயே அப்படின்னா உலக மொழிகளில் இருக்கும் ஒரு நல்ல உபதேசத்தை எனக்கு அருள்வாயே. பாரோர் கிரை சேயே பாலா கிரிராசே அப்படின்னா உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய சிவபெருமானின் மகனாகிய பாலா கிரிராசே, கிரி அப்படின்னா மலை, மலைகளுக்கெல்லாம் ராஜாவாகிய முருகப்பெருமான். பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே அப்படின்னா எல்லாவற்றிற்கும் பெரியவனே பேரூர் பெருமாளே அப்படின்னா பேரூரில் எழுந்தருளி இருக்கும் நம்ம முருகப்பெருமான். அதாவது உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய சிவபெருமானின் புதல்வனான முருகப்பெருமானே, என்னோட நாள்பட்ட கொடிய நோயை தீர்த்து என்னோட ஆத்மாவை ஞான நிலை அடைய வைக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு உபதேசத்தை சொல்லுங்க அப்படிங்கிறது தான் இதோட முழுமையான விளக்கம். இந்த விளக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த திருப்புகழ் படிக்கிறப்ப உங்களுக்கு முழு நம்பிக்கை கிடைக்கும். அதனால முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களோட நாள்பட்ட கொடிய நோயையும் சரி செஞ்சு கொடுப்பாரு. இந்த 4 வரி திருப்புகழுக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கையோட படிச்சுக்கிட்டே வாங்க. உங்களோட உடம்புல இருக்க அனைத்து நோயும் முருகப்பெருமான் சரி செஞ்சு கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முருகப்பெருமானை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை நான் தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே வருவேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி உறவுகளே.